வணக்கம் and vetri lifestyle solo. ஏம்மா நீ ஓவியா, நீ இன்னும் ஓவியா ஆர்மின்ற பேரில் தான் வளர்த்திங்கிறியா என்ன? ஆ? ஏன் அந்த சைட்லலாம் இப்படி கையை இப்படி எடுத்துகிட்டு இப்படி பார்க்க மாட்டியா? வெளி உலகத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது இதெல்லாம் யோசிக்க மாட்டியா? ஆ? கண்ணை மூடிக்கின்னு வந்து விஜயை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ என்ன பார்த்த? நீ கரூரில் நடந்த மேட்ரை நீ ஃபுல்லாக பார்த்தியா இல்லையா? 4 சேனல் இல்லை 40 சேனலையும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நியூஸில் என்ன சொல்கிறாங்க, பெருவாரியான விஷயங்கள்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும். 40 பேர் செத்துட்டாங்க அப்படின்னா உடனே விஜயை கைது செய்யுங்க. ஆ? ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்களே, அதுக்கு வந்து எந்த ஆக்ஷனும் தான் எடுக்கலை. அதுக்கு வந்து சிஎம்மை கைது செய்ய சொல்ல வேண்டியதானே? எங்கே போன நீ? ஆ? யாரோ ஒரு ஆள் கூட இருந்தியா? அந்த மாதிரி மறுபடியும் இந்த வாட்டியும் யாரோ ஒரு ஆள் கூட இருந்தியா என்ன? தப்பு அது. நீ இன்னும் ஆர்மியில் இருக்கிறேன்னு நினச்சிங்கிறியா? ஆர்மின்னு என்ன மிலிட்ரியில் இருக்கிறதா நினப்பா உனக்கு? அதெல்லாம் வந்து பிக் பாஸ் ட்ரெண்டோட முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வந்து விஜய் சொல்லி பெரிய ஆள் ஆகிறாங்களா, அந்த மாதிரி நீ பெரிய ஆள் ஆகிற, நம்ம சைடு வரணும், நம்மளோட பதிவெல்லாம் வந்து எல்லோரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு தப்பு அது. வெளியே கிளியே வந்துடாத, எந்த தொண்டர்கள் கண்ணுலேயோ எந்த ஃபேன்ஸ் கண்ணுலேயோ பற்றாத, அடிச்சு போட்டுருவாங்க. ஏதாவது மாறு வேஷத்தில் போ, துணி கிணியை மூடின்னு போ, அப்போ தான் தெரியாது. வெளியே கிளியே போயிட போகிற. ஒரு இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் போட்டதுக்கே உனக்கு இந்த அவமானம். ஏதோ வெளியே வந்து ஒரு வார்த்தை பேசிப்பார், ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால். ஏன் கொஞ்சம் நேரத்தில் அந்த போஸ்டெல்லாம் எடுத்துட்ட? தைரியம்தான் அந்த போஸ்ட் போட்டதை அப்படியே வச்சுக்க வேண்டியதானே? சரி, கமெண்ட்டை இது பண்ணுற, கமெண்ட்டே அசிங்க அசிங்கமாக வருது, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்டோரிஸில் போடுற போடு. என்ன எல்லோரையும் இப்போ அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா என்ன? கமெண்ட்டுன்றது பொதுவான ஒன்று, அது யார் வேணாலும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். அவங்களோட ஃபோட்டோவோ வீடியோவோ வச்சு தான் வீடியோ போடக்கூடாது. மற்றபடி இதெல்லாம் பண்ணலாம் யார் வேணாலும். ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு, இதில் வந்து எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. சரியா? அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது நீ. இது சொன்னால் உடனே உன் இன்ஸ்டா ஐடியா எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினப்பா உனக்கு. பழைய நினப்பில் எப்பயுமே இருக்காது. அது என்னோடய விருப்பம், நான் அப்படி தான் இருப்பேன், இது வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொன்ன ஆள் தானே நீ. அந்த மாதிரியே இருந்துட்டு போ. ஏன் விஜய் பக்கம் வர தேவையில்லாத? விஜய் பக்கம்னு இல்லை, யார் பக்கமும் போகாத. உனக்கு அதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. என்ன அரசியல் சேர போறியா என்ன? 10 பைசா கூட லாய்க்கு இல்லை, கூப்பிடுவான் போறியா? இதெல்லாம் ஒரு பொழப்புல உங்களுக்கு. விஜயை கைது செய்யணுமா? எங்கேருந்து வரீங்க நீங்களாம்? நீ சொல்லிலாம் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்குவாங்க அவங்க. நீ பத்தோட பதினொன்னா நீ ஒரு ஆள் வந்து சொல்லிட்டா அரெஸ்ட் பண்ணுருவாங்களா உடனே? ஏதோ புஸ்ஸி ஆனந்த் மேலே கை வைக்க பார்க்கலாம். அவங்க யார் மேலேயும் யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அங்கே என்ன நடந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். நீ இரு, ஓகே, நன்றி.